أشهد أن لا إله إلا الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால், அவனுடைய பேரருளால் புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்துடைய 20வது நோன்பை நோற்றவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு அருள் புரிந்த எல்லா வல்ல அல்லாஹ்வுக்கு நாம் அதிகம் அதிகம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ரமலான் மாதத்துடைய பெரும்பகுதி நம்மை விட்டு சென்ற நிலையிலே நாம் பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமையை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அதே நேரத்திலே நம்மை போன்ற இஸ்லாமிய சகோதரர்கள் பல பகுதிகளிலே பாதிப்புக்குள்ளாகிக் கொண்டிருக்கின்ற செய்திகளையும் நாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றோம். அப்பாவி முஸ்லிம்களை அவர்கள் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே கொன்று குவிக்கக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு வேலையை, கொலை குற்றத்தை இன்றைக்கு அல்லாஹ்வுடைய விரோதிகள், அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்கள் என்று அல்லாஹ்வால் வர்ணிக்கப்பட்ட அந்த சமூகம் அல்லாஹ்வை முழுக்க முழுக்க நம்பி அவருடைய கடமையை நிறைவேற்றுகின்ற அந்த மக்களை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் இந்த தினங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். அப்பாவி மக்கள் அவர்களுக்கு அல்லாஹ் மறுமையிலே சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். நமக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த நிம்மதி, அமைதி, வாய்ப்பு, இதற்காக அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்தவும் நாம் கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்திலே நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பேரின்ப பாக்கியமான சொர்க்கம் என்கின்ற அந்த பாக்கியத்தை அறிவதற்காக சுவன பாதை என்ற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் ஒரு சில நிமிடங்கள் அல்லாஹ்வுடைய அந்த ஞாபகத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே இந்த தினத்திலே நாம் தெரியக்கூடிய விஷயம் என்னவென்றால், சொர்க்கத்திலே எல்லா பாக்கியங்களையும் நாம் அனுபவிக்கிறோம். நாம் தெரிந்துவிட்டோம். உள்ள நுழைஞ்சதிலிருந்து அங்கே என்னென்ன பாக்கியங்கள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்படுகிறது, அதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாக்கியங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டே இருக்கின்ற பொழுது அவர்களுடைய பொழுதுபோக்கு எப்படி இருக்கும், நேரம் எப்படி கழியும். உலகத்துல நம்ம பார்க்கிறோம், கொஞ்ச நேரம் வேலை ஜோலி இல்லாம இருந்தா சோம்பல் வந்துடுது, தூக்கம் வந்துடுது, போரடி தானா? வேலை ஜோலி இல்லாம இருந்தா போரடி. அப்ப அந்த நேரங்களை கழிகிறதே நேரம் போவாதா போவாதான்னு சொல்லி இருக்கக்கூடிய மக்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க. எப்படின்னா மகரிபுக்கு வரும் நோம்பு திறக்கலாமேன்னு சொல்லி நேரத்தை புஷ் பண்ணி தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய நிலை இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். இது உலகத்திலே இது. ஆனா மறுமையை பொறுத்தவரையில அவர்களுக்கு அந்த நேரம் போறதே தெரியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு நிலையை சொர்க்கவாசிகளுக்கு மறுமையிலே அவங்க அந்த ஏற்படுத்தியிருக்கிறார். உலகத்துல இருக்கின்ற பொழுது அவங்க உலகத்துல இருக்கின்ற மாதிரி என்னென்ன ஃபீல் பண்றாங்களோ அதே மாதிரி மறுமையில அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க எல்லா ஞாபகத்துகளையும் அனுபவிச்சுட்டு சொர்க்க பாக்கியங்களை எல்லாம் அனுபவிச்சு சொர்க்கத்தில் உள்ள எல்லா பானங்களையும் குடித்து விட்டு ஆடை அலங்காரங்கள் எல்லாம் அணிந்து அவங்களை இருக்கையிலே அவர்கள் அமர்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்துல ஒருவருக்கொருவர் தங்களுடைய நேரத்தை கழிப்பதற்காக உலகத்தில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நினைவு கூறுவார்கள். உலகத்தில் நடந்த நிகழ்வுகளை என்ன செய்வார்கள்? பல சந்தர்ப்பங்கள்ல என்ன நடந்தது, இன்னைக்கு நம்ம சொர்க்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே, இந்த சொர்க்க பாக்கியங்களை பற்றி நம்ம உலகத்தில் இருக்கின்ற பொழுது நாம் அதை நம்பி ஏற்ற அந்த பாக்கியத்தை நாம் அனுபவிப்போம் என்ற ஒரு உறுதிப்பாடோடு நாம் வாழ்ந்தோம். அதே நேரத்துல வேறு சில மனிதர்கள் இந்த சொர்க்கத்தை பற்றி அவர்களுக்கு சொல்லுகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள், அதை நிராகரித்தார்கள். அதெல்லாம் கற்பனைகள், அதெல்லாம் எங்க உலகத்தில் நமக்கு எவ்வளவு கிடைக்குதோ அதை அனுபவிக்க வேண்டும். அனுபவி ராஜா அனுபவிக்கணும், போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். இன்ஹிய இல்லா ஹயாத்துன துன்யா நமூத்து நஹியா. இதே துன்யாவுடைய வாழ்க்கை, உலக வாழ்க்கை. உலகத்துல எது கிடைக்குதோ திங்கணும், எது கிடைக்குதோ குடிக்கணும், வாழணும், நிம்மதியா இருக்கணும், போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். இதற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இல்லை என்று மறு உலகத்தை மறு உலக வாழ்க்கையை, மறு உலகத்தில வெற்றி தோல்வி என்பதை மறுத்தவர்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்ப அவர்களோடு பழகி வாழ்ந்தவர்கள் சொர்க்கத்தில இரு இருக்கைகளுக்கு, அவர்கள் சொர்க்கவாசிகளுக்காக உள்ள இருக்கைகள்ல சாய்ந்து அவர்கள் கடந்து கொண்டு அவர் சொர்க்கவாசிகள் தமக்குள்ளே கருத்துக்களை பரிமாறுவார்கள். அதை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன் என்ன செய்தான், சொல்லி காமிக்கிறான். ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். நிறைய பரிமாறுவார்கள், அவ்வளவு விஷயங்களை அல்லாஹ் சொல்வதில்லை. ஒரே ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். சூரத்து சாஃபாத் என்கின்ற 37வது அத்தியாயத்தில அந்த அப்படி அவர்கள் சொர்க்கவாசிகளுடைய அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காட்சியை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறார். இல்லா இபாதல்லாஹில் முக்லசீன், இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்காக வேண்டியே தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட அந்த நல்லடியார்களா இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் பாக்கியசாலிகள், வெற்றியாளர்கள். உலாயிக லஹும் ரிஸ்குன் மஅலூம், அவர்களுக்கு அல்லாஹ்வால் சித்தப்படுத்தி தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ரிசுக்கள், விதவிதமான ரிசுக்கள், உணவுகள் அவர்களுக்கு கிடைக்கும். ஃபவாக்கிஹு வஹும் முக்ரமூன், குறிப்பாக பல வர்க்கங்கள் அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கும். அவர்கள் அங்கே கண்ணியப்படுத்தப்படுவார்கள், அவர்கள் வரவேற்கப்படுவார்கள். எங்கே? ஃபீ ஜன்னாத்தின் நயீம், நயீம் என்கக்கூடிய அந்த சொர்க்க சோலைகளிலே அவர்கள் சங்கைப்படுத்தப்படுவார்கள், சிறப்பிக்கப்படுவார்கள். அந்த நயீம் என்கக்கூடிய அந்த சொர்க்க சோலையிலே எப்படி இருப்பார்கள்? அலா சுருரின் முத்தகாபிலீன், அலா சுருரின் முத்தகாபிலீன். சுருர் மர்ஃபா அந்த இடத்துல சொல்றான் அல்லாஹ் தஆலா. இருக்கைகள் போடப்பட்டிருக்கும், விலை உயர்ந்த மெத்தைகள், இருக்கைகள் வரிசை வரிசையா நேருக்கு நேராக அங்க இருப்பார்கள், இங்க இருப்பார்கள். இங்க நம்ம பார்க்கிறோம் சில இடங்கள்ல அவர்கள் ஜாலியாக இருந்து இந்த அரட்டை அடிப்பாங்களா இல்லையா, கதைகள் பேசுவதற்காக வேண்டி அந்த கட்டில்கள் போடப்பட்டு அவர் ஜாலியா சாய்ந்து கிடந்து கொண்டு அவங்க பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதே போன்று சொர்க்கத்துல அவர்கள் இன்பகரமாக எதிரெதிரே இருக்கக்கூடிய அந்த கட்டில்களிலே, கட்டில்களை சாய்ந்து கிடந்து கொண்டு ஒருவருக்கொருவர் கதை பேசுவார்கள், உலகத்தில் நடந்த சம்பவங்களை அவர்கள் பேசுவார்கள். யுதாஃபு அலைஹிம் பிகஅஸின் மின் மஈன், அப்படி சாய்ந்து கிடந்து கட்டில் இருக்கிற நேரத்துல அப்படியே அவர்களுக்கு வழங்குவதற்காக, பரிமாறுவதற்காக என்ன செய்யும், தட்டுகளை அவர்களுக்கு அற்புதமான பானங்களை அப்படியே வரும், தட்டுல வரும். அது எப்படி வரும்? தானாக அப்படி தட்டுல வரும். அப்படி அப்புறம் அப்படி வந்து அப்படியே வரும் படுக்கையில அப்படி சாஞ்சி கிடந்துக்கிட்டு எடுத்து குடிச்சுக்கிட்டு அப்படியே இருக்க வேண்டியதுதான். அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். இன்னைக்கு எப்படி உலகத்துல பாக்குறோம், இன்னைக்கு விண்வெளியில இருந்து பல நாட்கள் விண்வெளியில இருந்து கொண்டு அப்படியே இறங்கி வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். வருவதும் இறங்குவதும் பார்க்க வேண்டிய இது மனித கண்டுபிடிப்புகள். மனித கண்டுபிடிப்புகளே இப்படி இருக்கிற உலகமே திரும்பி பார்க்கிறது சொன்னால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு எப்படி இருக்கும்? மனிதனுக்கு இந்த அவன் விண்வெளியை போய் ஆராய்ச்சி செய்வதற்கு அறிவை கொடுத்தது யாரு? அல்லாஹ் தானே. அவன் கொடுத்த அறிவை வச்சு இந்த மாதிரிலாம் மனிதன் செய்யறான். ஆனா மனிதன் அறிவு கெட்ட மனிதன், நீ இப்படி பண்றாதான் உனக்கு அறிவு இருந்தா நான் எப்படி இருப்பேன், நான் என்னுடைய ஆற்றல் எவ்வளவு வலிமை மிக்கது என்று அல்லாஹ் நினைச்சா அப்படிதான் அப்படியே வரும். நினைச்சாலே சாஞ்சி கடந்து கொண்டு அப்படியே நினைச்சிட்டு அப்படியே வரும். அப்படி குடிச்சுன்னு அப்படி வந்த உடனே அப்படி எடுத்துட்டு குடிச்சோன்னா அப்படி போயிடும். அப்படியே அப்படியே போயிடும். அப்படியே குடிச்சுக்கிட்டே ஜாலியா பேசிக்கொண்டே இருப்பார்கள். யுதாஃபு அலைஹிம் பிகஸின் மின் மஈன், மஈன் என்கக்கூடிய அற்புதமான சுவையான அவர்கள் பான வர்க்கங்கள் கொண்டு போடும். அது எப்படி பைலா வெள்ள வெளியீரன இருக்கும். லத்தத்தின் லிஷாரிபீன், அதை குடிக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப சுகமா இருக்கும். ரொம்ப லத்தத், லத்தத்துனா அப்படி ஏறி விடும். உலகத்துல கொஞ்சம் கொஞ்சம் போட்டவொடனே அவனை ஏறி விடு கீழே விட்டு தள்ளுதா இல்லையா? அங்க அந்த மாதிரிலாம் கீழே தள்ளாது, கீழே ரோட்ல படுக்க வைக்காது. அங்க எப்படி இந்த பானங்களை குடித்த உடனே லத்தத், லத்தத் அந்த சுவையில அப்படியே மிதந்து இருப்பார்கள். அங்க இந்த போதை பிடித்து பித்து பிடித்த மாதிரி எல்லாம் வராது. அங்குள்ள இன்பம் என்பது தனி இன்பம், தனி சுகம். அந்த அந்த பானங்களை சுவைத்து அவர்கள் மகிழ்ச்சிகரமாக இருப்பார்கள். லா ஃபீஹா கௌலுன் வலாஹும் அன்ஹா யுன்ஸகூன். அந்த பானங்களிலே எந்த விதமான ஒரு மயக்க இதுவும் கலந்திருக்காது. எனது மயக்கத்தை ஏற்படுத்தாது, ஒரு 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 அவனுடைய புத்தி பேதலிப்பை ஏற்படுத்தாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பானம் கொடுக்க ஒரு வஇந்தஹும் காசிராத்து தர்ஃப். அப்படி சாய்ஞ்சு அப்படி குடிச்சிட்டே கிடக்கு. அப்படியே அவர்களை சுத்தி சுத்தி யார் வருவா? ஹூருல் ஐன்கள் அப்படியே வருவார்கள். அது இல்லையா? அந்த ஹூருல் ஐன் கண் அழகிகள், காசிராத் தர்ஃப் அப்படி பார்வை போட்டுக்கொண்டு ஆடை, நான் சொன்ன மாதிரி அந்த அழகழகான அந்த முத்துக்கள் பதிக்கப்பட்ட விலை உயர்ந்த அந்த பட்டாடை, வெள்ளி, தங்கம் எல்லாம் அழிஞ்சு கொண்டு அலங்காரமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பெண்கள் எல்லாம் அவர்களை சுத்தி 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 என்ன செய்வார்கள்? வந்து கொண்டே இருப்பார்கள். பார்த்து பார்த்து ஜாலியா இருக்க வேண்டியதான், இருக்க வேண்டியதுதான். இங்கே பெண்ணு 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 என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே பெண்ணோடு இல்லற வாழ்க்கையிலே தாம்பத்திய வாழ்க்கையிலே ஈடுபடுவது மட்டுமல்ல மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்பது அந்த பெண்களை பார்ப்பதிலே மகிழ்ச்சி, அவர்கள் சிரிப்பதிலே மகிழ்ச்சி, அவர்கள் நம்மளோட சுற்றி சுற்றி வருவதிலே மகிழ்ச்சி. அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது பல விதத்திலே அந்த இன்பங்களை அனுபவிக்க முடியும். அதை அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். வஇந்தஹும் காசிராத்து தர்ஃபி.
அந்த கண் அழகிகள் கண்ணை அப்படி வைத்து கொண்டு கொண்டிருப்பார்கள். கஅன்னஹுன்ன பீதுன் மக்னூன், கஅன்னஹுன்ன பீதுன் மக்னூன். அந்த பெண்கள் எப்படி என்று சொன்னால் அந்த பாதுகாக்கப்பட்ட முட்டைகளை போன்றவர்கள். இந்த முட்டை எப்படி பாதுகாத்து, முட்டைக்குள்ள எப்படி அல்லாஹ் தாலா வெள்ளைக்கருவையும் மஞ்சக்கருவையும் உள்ளே பாதுகாக்கிற, அது பாதுகாக்கப்பட்டு அல்லாஹ் பாதுகாக்கப்பட்ட எந்த காத்தும் படாது கையும் படாது, அப்படி எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்கிறோ அது மாதிரி அவர்கள் பாதுகாக்கப்பட்ட பெண்களாக இருப்பார்கள். வாக்குபல பாலும் அலா பாலும் யதசாயிலூன். இப்படியே அவர்கள் நம் வாழ்க்கையை ஓடிக்கொண்டே இருக்கிற நேரத்துல தன்னுடைய சொர்க்க நண்பர்களை பார்த்து ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்வார்கள், ஒருவர் கேட்பார்கள். கால காயிலும் இன்னும் இன்னி காணலி கரி, நான் உலகத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல எனக்கு ஒரு நண்பன் இருந்தான், எனக்கு ஒரு நண்பன் இருந்தான், என்னுடைய நண்பனாக அவன் பழகி கொண்டிருந்தான். அவன் எப்போது ஐந மினல் முசத்திகி, நம்மளை என்னட்ட விவாதம் செய்து கொண்டிருந்தான். எப்படின்னா, எப்பா நீ மறுமை நாள் மறுமை நாள் சொர்க்கம் சொல்லிட்டு இருக்க, அதை நீ உண்மைப்படுத்திட்டே இருக்க, சொர்க்கம் அப்படி ஒண்ணு இருக்கா, நீ அதை உண்மைப்படுத்தி கொண்டிருக்கிறாயான்னு கேட்டேன். ஐதா மித்னா குன்னா துராபன் விலாமன் ஐநால மதீனோன், நாமெல்லாம் செத்து போன பிறகு உக்கி மக்கி மண்ணோடு மண்ணாக போன பின்னால திரும்பவும் நாம் எழுப்பப்படுவோமா? ஏன்னா இதன் புத்திக்கு பொருந்தவில்லை என்று சொல்லி எனக்கு இருந்தா விவாதித்திருந்தா. கால ஹல் அந்து முத்தலிவோன், நீங்க அதை போய் பார்த்துருக்கீங்களா? நீ அதை பார்த்திருக்கியா? சொர்க்கம் சொர்க்கம் சொல்லியா, நரகம் சொல்லியா, மறுமை என்று சொல்லி அதை நீ பார்த்திருக்கியா என்றெல்லாம் விவாதம் பண்ண. இங்க சொர்க்கத்துல பேசக்கூடிய சொர்க்கவாசிகளுடைய உரையாடல் இது. சொர்க்கவாசிகள் தங்களுக்குள்ளால உரையாடுகள். நான் கேட்கிறேன், நீ பாத்தியான்னு சொல்லி அவன் என்னட்ட கேட்டான். இந்த மாதிரி என்னட்ட விவாதம் பண்ணி கொண்டிருந்த அந்த மனிதன் இப்ப நான் பார்க்கிறேன், பொத்தலா அங்கு பார்க்கிறான், அவன் நரகத்துல கிடக்கிறான். யாரு? இந்த விவாதம் செய்த அந்த மனிதன். ஃபத்தலா ஃபரஆஹு ஃபீ சவாயில் ஜஹீம், அந்த ஜஹன்னம் என்கக்கூடிய ஜஹீம் என்கக்கூடிய நரகத்துல கிடந்து அவன் வேதனை செய்யப்படக்கூடியதை அவன் பார்ப்பான். கால தல்லாஹி இன் குந்தல துர்தீன், அல்லாஹ்வின் ஆணையாக நீ என்னையும் இந்த நரகத்தை தள்ள பார்த்தாயப்பா. சொல்லாத என்ன பாவி, உலகத்திலே வாங்கி இல்லை என்று சொல்லி என்னையும் நீ நரகத்தை தள்ள பார்த்தாயே, அல்லாஹ் என்னை காப்பாத்திட்டா. உலவுலா நிஅமத்து ரப்பி லகுந்து மினல் முஹ்லரீன், அல்லாஹ்வுடைய நிஅமத்தும் அவனுடைய அருளும் எனக்கு இல்லாமல் இருந்தால் நானும் உன் கூட என்ன செய்திருப்பேன், இந்த நரகத்துல வந்திருப்பேனே. அட பாவி, நான் உலகத்திலே நேரத்துல என் பேச்சை கேட்கலடா, இன்னைக்கு நான் இந்த ஞாபகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், நீ என் கூட பழகினவன், நண்பனா இருந்தவன், நீ கேட்காம நீ நரகத்துல கிடந்து வேதனைப்படா சொல்லி என்ன செய்வாரா? அந்த இடத்துல அவர்களோட பேச்சு ஆதங்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு மறுமையில நடக்கக்கூடிய ஒரு சம்பாஷணை, இது அவங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு பேச்சு, ஒரு உரையாடல். இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் உரையாடல்கள் இருக்கும். சொர்க்கம் அப்படின்னு வேற என்ன வேலை அவங்களுக்கு? சொர்க்கத்தை அவங்க என்ன நினைச்சு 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 அப்படியே கதை பேசி கதை பேசி திங்கிறது, குடிக்கிறது, ஜாலியா இருக்கிறது, பார்க்கறது, அப்படியே சொர்க்கத்தை சுத்தி சுத்தி வர்றது. அங்க நினைச்சது என்ன அப்படின்னு நினைச்சா பறந்து போயிடலாம். அப்படி நினைச்சா நினைச்சா அந்த பறந்து போயிடலாம். நீ பாக்குற உலகத்துல அப்படி ஜம்முன்னு அப்படி அப்படி பறந்து போறான்ல, மனிதன் பறக்கிறத காட்டுறான்ல, அதே மாதிரி அங்க அப்படி தம் பண்ணோம்னு அப்படி சொர்க்கத்தை அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சு அப்படி அப்படின்னு வந்தாங்க. எல்லாம் உலகத்தில் இந்த ஏற்பாட்டை சொர்க்கம் எப்படி? அல்லாஹ் அக்பர். அதனால அன்புக்குரிய சோழர்களே, சொர்க்கத்துல எல்லாம் அனுபவித்து இந்த மாதிரியான நேரத்தை அவர்கள் இப்படியான அற்புதமான முறையிலே, மகிழ்ச்சிகரமான முறையிலே கழிப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காண்கிறது. கதையல்ல, கப்சா அல்ல, குர்ஆன் நிச்சயமா இந்த மாதிரிலாம் நடக்க போகிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மகத்தான பேரின்ப பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். அதே மாதிரி யாரெல்லாம் இந்த உலகத்தில் மூமின்களாக வாழ்ந்து அல்லாஹ்வை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கும் அல்லாஹ் தன் நாமத்தை கொடுக்க வேண்டும். யாரெல்லாம் அல்லாஹ்வுக்காக இந்த உலகத்துல வாழ்ந்து அவனை நம்பிய காரணத்தினால் அவர்கள் கொல்லப்படுகிறார்களோ, அழிக்கப்படுகிறார்களோ அந்த மக்களுக்கு இந்த புனிதமான மாதத்திலே சொர்க்கம் என்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் திறந்து கொடுத்தருள வேண்டும் என்று இந்த நன்னாளிலே நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போமாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.